ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்லத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
கோவையைச் சேர்ந்த 17 வயது மாணவியுடன் இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளம் மூலம் பழகிய கல்லூரி மாணவர்கள் அவரை குனியமுத்தூருக்கு அழைத்து சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக கல்லூரி மாணவர்கள் 19 வயது ரக்ஷித், 19 வயது அபினேஸ்வரன், 20 வயது தீபக், 20 வயது யாதவ்ராஜ், 20 வயது முத்து நாகராஜ், 19 வயது நிதிஷ், 20 வயது ஜபீன் ஆகிய 7 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தால் உண்டான பரபரப்பு அடங்குவதற்குள் மறுநாளே இன்னொரு சம்பவம் நடந்திருப்பது கோவையில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவையில் மத்திய அரசு நடத்தும் ஒரு பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வருபவர் ராஜன், வயது 56. இவரே யோகா ஆசிரியராகவும் உள்ளார். 7ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு ராஜன் யோகா சொல்லித் தந்தார். அப்போது தன்னை தவறான முறையில் தொட்டதாக பெற்றோரிடம் ஒரு மாணவி சொன்னார். இது பற்றி பள்ளி முதல்வர் கவனத்துக்கு வந்ததும் அவர் மற்ற மாணவிகளிடமும் விசாரித்தார். அப்போது தங்களையும் ஆசிரியர் ராஜன் தவறான முறையில் தொட்டதாக மேலும் சில மாணவிகள் முதல்வரிடம் புகார் கூறினர். 10க்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் அவர் இப்படி நடந்தது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து பள்ளி முதல்வர் போலீசில் புகார் அளித்தார். காந்திபுரம் அனைத்து மகளிர் போலீசார் ஆசிரியர் ராஜனை கைது செய்து விசாரணை நடத்தினர். அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியர் ராஜன் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்டார்.